குமரி கேரள எல்லை பகுதியில் பெண் டாக்டர் கத்தியால் கழுத்தை அறுத்து தற்கொலை. குமரி கேரள எல்லை பகுதியான பாறசாலை கொற்றாமம் பகுதியைச் சேர்ந்தவர் அனு, கம்ப்யூட்டர் என்ஜினீயர். இவருடைய மனைவி சவுமியா, வயது 31, பல் டாக்டர். இவர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இவர்களுடன் அனூபின் தாயாரும் வசித்து வருகிறார். இந்த தம்பதிக்கு குழந்தைகள் இல்லை. இதனால் சவுமியா மிகுந்த மனவேதனையில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சவுமியா புதிதாக டென்டல் கிளினிக் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளார். ஆனால் அதற்கு அதிக செலவாகும் என்பதால் ஏதாவது பல் மருத்துவமனையில் வேலைக்கு சேர்ந்து பணத்தை சம்பாதித்த பின் கிளினிக்கை ஆரம்பிக்கலாம் என முடிவு செய்தார். ஆனால் சவுமியாவுக்கு சரியான வேலை அமையவில்லை. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு வீட்டில் உணவு சாப்பிட்டுவிட்டு 3 பேரும் தூங்கிச் சென்றனர். பின்னர் நேற்று அதிகாலையில் திடீரென படுக்கை அறையில் இருந்த சவுமியாவை காணவில்லை. இதனால் அனூப் அவரை வீடு முழுவதும் தேடி பார்த்தார். அப்போது வீட்டின் குளியல் அறையில் கத்தியால் கழுத்து மற்றும் கையை அறுத்து பலத்த காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் சவுமியா உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து கதறினார். அவரது கை நரம்பு அறுக்கப்பட்டு இருந்தது. உடனே அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் அவரை மீட்டு சிகிச்சைக்காக நெய்யாற்றின்கரையில் உள்ள ஒரு தனிய மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி சவுமியா பரிதாபமாக இறந்தார். இதனால் அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர். பின்னர் இதுபற்றி பாறசாலை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் அங்கு விரைந்து சென்று சவுமியாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். முதல் கட்ட விசாரணையில் குழந்தை இல்லாத ஏக்கத்தில் சவுமியா தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்தது. மேலும் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.